தொண்டு செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும், மண்டை சுரப்பை உலகு தொழும், மனக்குகையில் சிறுத்தை எழும். பகுத்தறிவு என்பது மனிதனுக்கு உயிர் நாடி என்று தனது கடைசி காலம் வரை முழங்கிய பெரியாரின் பிறந்த நாள் இன்று. பகுத்தறிவு பகலவன் என்று போற்றப்படும் தந்தை பெரியார் இளம் வயதிலேயே தன்னியல்பாக அவருக்குள் பகுத்தறிவு துளிர்விடத் தொடங்கியது. இவர் பெண் கல்வி, பெண் விடுதலை, கைமை ஒழிப்பு என பெண்களுக்கு தேவையான உரிமைக்காக தன்னுடைய பாதி வாழ்நாளை கழித்துள்ளார். பெண் விடுதலை இல்லையேல் ஆண் விடுதலையும் இல்லை என்ற தெளிவான சிந்தனையை விதைத்த தந்தை பெரியார் நாட்டில் சாதிய ஒழிப்புடன் பெண் விடுதலையையும் வலுவாக கொண்டு சென்றார். பெண்களின் உரிமைகளுக்காகவும் விடுதலைக்காகவும் போராடிய அவருடைய சிந்தனையும் செயலும் எக்காலத்திற்கும் பொருந்துபவையாக இருந்தது. உடன்கட்டை ஏறுதல், விதவை மறுமணம், குழந்தை மண எதிர்ப்பு என பெண் விடுதலைக்காக போராடிய தலைவர்களில் பெரியார் மட்டுமே பெண் விடுதலையின் மாறுபட்ட சிந்தனைகளை முன்வைத்தார். தனித்து விடப்பட்ட பெண்கள், பாலியல் தொழிலில் ஈடுபடும் பெண்கள், பெண்களுக்கு சொத்துரிமை, ஆண் பெண் சம உரிமை, விதவை மறுமணம் போன்றவற்றிற்காக அவருடைய குரல் ஓங்கி ஒலித்தது. என்னை கடவுள் நம்பிக்கை இல்லாதவன் என்கிறார்கள் சிலர். அதில் உண்மையில்லை. நான் நம்பிக்கை வைக்க அப்படி எதுவும் இருப்பதாக புலப்பட காணோமே என ஏங்குபவன் நான். சிந்திப்பவன் மனிதன், சிந்திக்க மறுப்பவன் மதவாதி, சிந்திக்காதவன் மிருகம், சிந்திக்க பயப்படுகிறவன் கோழை. ஆயுதமும் காகிதமும் பூஜை செய்ய அல்ல, புரட்சி செய்ய. மதம் மனிதனை மிருகமாக்கும், சாதி மனிதனை சாக்கடையாக்கும் என்பது பெரியாரின் ஒப்பற்ற பார்வை. கேரளத்தில் தீண்டாமை, நெருங்காமை, பார்க்காமை போன்ற கொடுமைகள் நிலவி வந்தது. இப்படி அனுமதி மறுக்கப்பட்ட சில குறிப்பிட்ட தெருக்களில் நடக்க அனுமதி கோரி நிகழ்ந்ததே வைக்கம் போராட்டம். வைக்கம் கோயில் அருகமைந்த தெருக்களில் ஈழவரும் புலையரும் நடப்பதற்கான சஞ்சார உரிமையை கோரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுகளில் நிகழ்த்தப்பட்ட போராட்டம்தான் வைக்கம் போராட்டம். இந்த போராட்டத்திற்கு பெரியார் தலைமை தாங்க சிறை உள்ளிட்ட கடுமையான தண்டனைகளுக்கு பிறகே ஓரளவு வெற்றி கிடைத்தது. பின்னாளில் அனைத்து தரப்பு மக்களும் கோயிலுக்குள் நுழைவதற்கு இப்போராட்டமே வித்திட்டது. இதனாலேயே பெரியார் வைக்கம் வீரர் என்று அழைக்கப்பட்டார்.
தந்தை பெரியார் இருபதாம் நூற்றாண்டின் ஈடு இணையற்ற சிந்தனையாளர். மக்களில் சரி பாதியாக உள்ள பெண்கள் விடுதலைக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு முதல் பேசியவர். பெண்களை பற்றி தந்தை பெரியார் சிந்தித்த அளவிற்கு உலகத்தில் வேறு எந்த ஒரு சிந்தனையாளரும் சிந்திக்கவில்லை. பெண் விடுதலை பெற வேண்டுமானால் ஆண்மை அழிய வேண்டும் என்றார். பெண்கள் விடுதலை குறித்து பேசுவதும் எழுதுவதும் இன்று எளிது. ஆனால் எழுபது எண்பது ஆண்டுகளுக்கு முன்பு இப்படி சிந்தித்து அதற்கு செயல் வடிவமும் கொடுத்து வெற்றியும் பெற்றார். ஓர் ஆண் படித்தால் அவன் மட்டுமே படிக்கின்றான், ஒரு பெண் படித்தால் அந்த குடும்பமே படிக்கின்றது. பெண்கள் தங்கள் வாழ்க்கையை நடத்தி கொள்ளக்கூடிய அளவிற்கு ஊதியம் தேட ஆரம்பித்து விட்டாலே ஆண்களுக்கு அடிமையாக இருக்க வேண்டிய அவசியமில்லை என்று கூறியவர் பெரியார். பெண்களே, சட்டை பேண்ட் லுங்கி கட்டுங்கள், முடியை கழுத்தளவிற்கு வெட்டி கொள்ளுங்கள், உருவத்தில் ஆண்களா பெண்களா என்று கண்டுபிடிக்க முடியாத அளவிற்கு வாழுங்கள். கும்மி கோலாட்டங்களை ஒழித்து ஓடவும் தாண்டவும் குதிக்கவும் குஸ்தி போடவும் போலீசாக, இராணுவ வீரராக, விமானியாக உருவாகுங்கள். பெண் என்பவள் ஓர் ஆணுக்கு சமையல்காரி, சம்பளம் வாங்காத வீட்டு வேலைக்காரி, ஆணின் காமக்கிழத்தி, ஓர் ஆணின் குடும்ப பெருக்கத்திற்கு பிள்ளை உற்பத்தி செய்யும் பண்ணை இயந்திரம், பிள்ளைக்குட்டி சுமக்கும் தோல்பை என்றும் பெண்ணின் கழுத்தில், காதில், உடலில் ஆங்காங்கே நகை மாட்டி உள்ளார்கள். அவர்கள் நகை மாட்டும் ஸ்டாண்டா என்கிறார் பெரியார். பெண்கள் வைரம் காய்க்கும் மரங்களா, பட்டு போர்த்திய அலங்கார பொம்மைகள் போன்றுள்ளார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் செங்கல்பட்டில் நடத்திய சுயமரியாதை இயக்கம் முதல் மாகாண மாநாட்டின் தீர்மானங்களில் கணவனை இழந்த பெண்கள் மறுமணம் செய்து கொள்ள வேண்டும், கணவனை இழந்த பெண்கள் விதவை கோலத்துடன் மொட்டையடிப்பது, வெள்ளையாடை உடுத்தச் சொல்வது, நகைமணிகள் அணியக்கூடாது, பூ பொட்டு வைத்துக் கொள்ளக்கூடாது, மகிழ்ச்சிக்குரிய குடும்ப விழாக்களில் கலந்து கொள்ளக்கூடாது என்பவை இவை அனைத்தும் இந்து மதத்தின் மூலம் பெண்களுக்கு இழைக்கப்படும் அநீதி என்றார். பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கப்பட வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் இச்சட்டம் நிறைவேற்றப்பட்டது. இளைஞர்கள் விதவை பெண்களையே திருமணம் செய்து கொள்ள வேண்டும். தேவைப்பட்டால் பெண்கள் கர்ப்பப்பையை அகற்றவும் தயாராகுங்கள். பெண்களை அடிமைப்படுத்தும் கூராயுதம் தாங்கிய பழமைக்கு எதிரான ஒரு போரே நடத்த துணிந்த தந்தை பெரியார் தமது போராட்ட முன்னணி படையில் தாய்மார்களையே முன்னிலைப்படுத்தினார். மதுவிலக்கு போரில் நாகம்மையார், சமூக சீர்திருத்த எழுச்சி போரில் தம் தங்கை மகள், இந்தி எதிர்ப்பு போரில் தர்மாம்பாள் அம்மையார், கைமை கொடுமை எதிர்ப்பு போரில் மஞ்சுளாபாய், சாதி மறுப்பு கிளர்ச்சியில் காரைக்குடி விஷாலாட்சி, நீலாவதி அம்மையார், மரகதவல்லி என்று இப்படி போர்ப்படையில் பெண்களையே முன்னிலைப்படுத்தினார்.
தமிழ்நாட்டு பெண்குல தலைவர்களான நீலாம்பிகை அம்மையார், மீனாம்பாள் சிவராஜ், பண்டித நாராயணி அம்மாள், டாக்டர் தருமாம்பாள், மலர் முத்தம்மாள் உள்ளிட்டோர் இணைந்து பதிமூன்று பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு அன்று சென்னை ஒற்றைவாடை தியேட்டரில் தமிழ்நாட்டு பெண்கள் மாநாடு என்ற பெயரில் ஓர் மாநாடு நடத்தி அதில் தோழர் ஈ வே ராமசாமி என அழைக்கப்பட்டவரை பெரியார் என்ற சிறப்பு பட்டத்தை வழங்கி பெருமைப்படுத்தினர். அப்போது அவர்கள் அப்பட்டத்திற்கான நியாயங்களை, உணர்வுகளை எழுத்து வடிவில் வடித்து பாராட்டினர். இந்தியாவில் இதுவரையும் தோன்றிய சீர்திருத்த தலைவர்கள் செய்யாமற் போன வேலைகளை இன்று நமது தலைவர் ஈ வே ராமசாமி அவர்கள் செய்து வருவதாலும், தென்னாட்டில் அவருக்கு மேலாகவும் சமமாகவும் நினைப்பதற்கு வேறொருவர் இல்லையாதலாலும் அவர் பெயரை சொல்லிலும் எழுத்திலும் வழங்கும் போதெல்லாம் பெரியார் என்ற சிறப்பு பெயரையே வழங்குதல் வேண்டும் என இம்மாநாடு எல்லோரையும் கேட்டுக்கொள்கின்றது. தமிழ்நாட்டு மக்களின் உள்ளங்களை வென்றதால் தந்தை பெரியார் என்று மரியாதையுடனும் பாசத்துடனும் இந்த பட்டம் மக்களிடம் நிலையாக நின்றது. பெரியார் பொது வாழ்க்கைக்கு அடியெடுத்த காலந்தொட்டு பெண் விடுதலைக்காக தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். பெரியார் சொல்கிறார், பூனைகளால் எலிகளுக்கு விடுதலை உண்டாகுமா? எங்காவது நரிகளால் ஆடு கோழிகளுக்கு விடுதலை கிடைக்குமா? அப்படி ஒரு கால் விடுதலை கிடைத்தாலும் ஆண்களால் பெண்களுக்கு விடுதலை கிடைக்காது. மனித பற்றை தவிர வேறு எந்த பற்றும் எனக்கு இல்லை என்ற மானுட பற்றாளர் பெரியார். பெண் விடுதலைக்காக தன் வாழ்நாள் முழுவதும் போராடிய சமூக போராளி பெரியார் மறைந்து இத்தனை ஆண்டுகள் கடந்தும் அவரை மறக்க முடியவில்லை. மானமும் அறிவும் கொண்ட மக்களாக எனது மக்களை மாற்றுவேன் என்று சூளுரைத்தவர் பெரியார். தந்தை பெரியார் பெண் விடுதலைக்காக போராடியதால் தான் இன்று கல்வியில் மாணவர்களை விட மாணவிகள் முதலிடத்தில் உள்ளார்கள். அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்று கேட்ட காலம் போய் இன்று பட்டதாரியாக, பேராசிரியராக, மருத்துவராக, பொறியாளராக, துணைவேந்தர்களாக, முதல்வராக, பிரதமராக, வக்கீலாக, நீதிபதியாக, அமைச்சர்களாக, விளையாட்டு வீரர்களாக, விமானியாக இப்படி பல துறைகளிலும் பெண்கள் உயர்ந்து நிற்பதற்கு பெரியார் உழைத்த உழைப்புதான் காரணம். யார் சொல்லி இருந்தாலும், எங்கு படித்திருந்தாலும், நானே சொன்னாலும் உனது புத்திக்கு பொது அறிவுக்கு பொருந்தாத எதையும் நம்பாதே. ஒரு காலத்து முறைகளே எக்காலத்துக்கும் என்றால் மனிதனுக்கு அறிவு வளர்ச்சி இல்லை என்பதுதான் பொருள் என்று பெரியார் தனது சிந்தனைகளில் கூறியுள்ளார். தொண்டு செய்து பழுத்த பழமாம் பெரியார் அவர்களை பற்றி அவரது பிறந்த தினத்தில் நினைவு கூர்ந்து அவரை போற்றி புகழ்ந்து மகிழ்வோம்.